வேல்வேல் அரோகரா, வேல்வேல் வேல்வேல் அரோகரா அரோ.
உன்னை அறைய போறேன் டான்ஸுக்காரி. நீ எதுக்கு சாமி பாட்டு படிச்ச? ஏ இருப்பா, அவனை பழியா சாமி வரும்பா. வந்தது யாருப்பா?
குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுவே.
அத பத்தியா தண்ணி பாம்பு உள்ள ஓதுவார். ராசாத்தி வல்லலையே இந்த ரோசா போயிருக்குதுங்க. டியாம் புய்யாண்டியாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது உசுர வந்து உருக்குதுங்க.
மறுபடியும் மறுபடியும் ஒன்னிலேருந்து ஆரம்பி.
சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே. ராவல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே கழிப்பேனே. ராவல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே கழிப்பேனே. மீண்டும் மீண்டும் வேண்டும் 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 வேண்டும். நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, நான் சோம்பல் கழிக்க கழிக்க வந்துறேன். ஏ நான் தான் சொப்பன சொப்பன சுந்தரி, நான் சோம்பல் கழிக்க கழிக்க.
ஏ சூப்பன சுந்தரி, சூப்பன சுந்தரி.
சூப்பன சுந்தரியா?
சொப்பன சுந்தரி.
எதுக்காக கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
ஓ நாரதரா,
ஒரு நாரதன் ஓ நாரதன்னா அவங்க அப்பா பிரம்மநாரதன்.
ஒரு ஆச்சரியமா கேட்டு அழைத்துவார்கள், பார்க்க வேண்டும் அவரை.
தம்பி தம்பி எனக்கு இந்த இதை வாங்கி கொடுத்தா.
செருப்புட்டு அடிக்க அவன் பாசி. இந்த கள்ள மிட்டாய் வியாபாரி வந்துட்டாப்புல அவர்.
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி,
புண்ணியம் போற்று புகழ்ந்திடும் சுவாமி.
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி.
அரோகரா.
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி சுவாமி சுவாமி.
ரோஹரா.
வேல்வேல் அரோகரா வேல்வேல் வேல்வேல் அரோகரா அரோ.
உன்னை அறைய போறேன் டான்ஸுக்காரி. நீ எதுக்கு சாமி பாட்டு படிச்ச? ஏ இருப்பா, அவனை பழியா சாமி வரும்பா. வந்தது யாருப்பா?
ஏய் சாமியாரன்.
வந்தது யாரு? சொல்லுப்பா, வந்தது யாருப்பா? ஆசாரம் தவறா? என்னப்பா டைலாக் மறந்துட்டியா? ஆசாரம் தவறாம சொல்லுப்பா, வந்தது யாருப்பா?
வந்தது உன் கூட தான்டா வந்தேன்.
எப்படி அவுட் பண்ணிட்டேன் பாத்தியா?
யாரு இங்க சொன்னீங்களே உங்க ஆளு?
நம்மால
நம்மாளா?
நம்மால நாங்க என்ன கூட்டணி வச்சிருக்கோம்?
அவர் தான் சொன்னாரு.
எங்க
எங்கால்
வாழ்க பெண்மக்களை வளர்கு.
நீ திருந்த மாட்டேன் மனிதன.
ஆடி பாடி வரவேற்பது தமிழ் பண்பு, குலப்பண்பு. அந்த முறையோடு உபசரித்த உமக்கு என சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தால், ஆ ஆ B B B B
B B
B B B ஓல ஓல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கழனியிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க.
B B B.
துன்பத்திலே இன்பம் உண்டு, அந்த இன்பங்களே நீங்கள் பின்னால ஓல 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 குடிசையிலே
ஓல ஓல குடி ஓல குடி செய்யிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடு. போச்சா போச்சா போ.
பொன்னால தாலி கட்டி பூமாலை ஓட்டது நல்லதொரு நாடானே. கண்ணோட ஜாட சொல்லி கையோடு சேர்ந்தது காலமினிக்கே நானே. பொன்னோட தாலி கட்டி பூமாலை ஓட்டது நல்லதொரு நாடானே. கண்ணோட ஜாட சொல்லி கையோடு சேர்ந்தது காலமினிக்கே நானே. மச்சான வச்சு கடி மார்மேலதான், மெச்சாம வச்சு கடி உன் மேலதான். மச்சான வச்சு கடி மார்மேலதான், மெச்சாம வச்சு கடி உன் மேலதான். கொண்டாட்டி ஆனாதான் கொண்டாட்டம் உன்னால இப்போது எப்போதும் எம்மா எம்மா உல உலே உல உலே உல உலே
ஓல குடிசையிலே கொஞ்சி விளையாடு.
கொஞ்சி கட்டாத தொட்டிலுக்கு இப்பவத ஓடுங்க கட்டிலுக்கு மேலாக. எப்போது விட்டு விட்டு வெல்லாம ஓடுங்க கண்ணு வைக்க போறாங்க. கட்டாத தொட்டிலுக்கு இப்பவத போடுங்க கட்டிலுக்கு மேலாக. எப்போது விட்டு விட்டு வெல்லாம ஓடுங்க கண்ணு வைக்க போறாங்க. பூமி இடம் கொடுத்தா போதாதம்மா, சாமி வர கொடுக்கும் தாராளமா. பூமி இடம் கொடுத்தா போதாதம்மா, சாமி வர கொடுக்கும் தாராளமா. போகும் நீ போடு போதும் தப்பாது அப்பாவாக போற. எப்பா எப்பா உல ஓல உல ஓல உல ஓல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க. அந்த இஞ்சி கழனியிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. துன்பத்திலே இன்பம் உண்டு, அந்த இன்பங்களே நீங்கள் முன்னால ஓல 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 குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க.
ஒரு ரூபா கிலோ கிடக்கு. பிச்சைக்காரப்ப.
சரி தங்கச்சி பார்க்கலாமா?
தங்கச்சி
அது என்ன நாய்க்கு மாதிரி உங்களுக்கு எனக்கு என்ன பண்ணி எப்படி 100 ரூபாய்.
தங்கச்சி
தங்கச்சி thanks. Ramsey audio cassette. தங்கச்சி
தங்கச்சி இதுக்கு போயிருச்சான்.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா
நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
உறவா.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
நாணம் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்ல செய்திகள் வார்த்தை வருமா?
வார்த்தை வருமா
ஐயர் வந்து சொல்ல செய்திகள் வார்த்தை வருமா?
வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா.
இது ஒரு கனவா.
ஏய் என்னது முட்டு கொடுத்துட்டு நிக்கிற? அதை அப்படியே போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல போடுங்க. தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன?
தங்கச்சி நான் முறை கட்ட வேலை.
சூப்பரா இருக்குடா.
தங்கச்சி சூப்பர்னு சொன்ன ஒரே அண்ணன் நீதான். தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? ஆணின் தவிப்பு அடங்கி விடும்.
பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும்.
என்னங்கண்ணே என்னண்ணே?
ஆணின் தவிப்பு
அடங்கி
பெண்ணின் தவிப்பு தொடங்கி விடும்.
உள்ளம் என்பது
உள்ள வரைக்கும்.
வீட்டுக்கு உள்ள வரைக்கும்
இரு இல்லையா? உள்ள வரைக்கும் நீ சொல்லி திரும்பி வாங்கி வா.
இப்படி ஒரு காலிப்பையில கொண்டு வந்து பப்பனுக்கு போட்டு மிஸ்டர் போனேன் உள்ள போக உன்னோட டைம் முடிஞ்சுச்சு. கமான்.
ஏப்பா
இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும் எல் உள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ள என்று ரெண்டானது, ரெண்டா ஒன்றுபட்ட போது.
ரெண்டாயிது ஒன்றுபட்ட கண்ணுக்குள் நூறு.
ஏ பாட்டு முடிஞ்சு பள்ளிக்கூடம் விட்டாங்க பையன். என்ன தங்கச்சி சாமி வந்திருக்காரு.
அண்ணா அண்ணா என்ன அண்ணா என்ன என்ன பெரிய அண்ணா?
ஒரு நிமிஷம்
அண்ணா என்னைக்குமே இல்லாம நீங்க பெரிய அண்ணா இன்னைக்கு வந்திருக்கீங்க. மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இல்லை தங்கச்சி, நான் அதைத்தான் மாற்ற போறேன்.
என்னண்ணே?
2024ல இருந்து ஒரு அண்ணன் உனக்கு,
அப்புறம் நீங்க
இன்னில இருந்து உனக்கு நான் மச்சான்.
கொல்ல வரம் பாருப்ப.
அண்ணே நீ மூத்தவன் நான் இளையவன்.
ஆமா, நீ மூத்தவன், நீ இளையவன்.
அண்ணே
சின்ன பிள்ளையில இருந்து என்ன எங்க போனாலும் தூக்கிக்கிட்டே போவேன். தோல்லை மார்லை தூக்கி வளர்த்தவனி. நீ சாப்பிடறது பூரா என்னகிட்ட கொடுத்து என்ன இப்படி வளர்த்துட்டு நீ இப்படி போயிட்ட.
இடுப்புல உன்னைய தூக்கி தூக்கி வச்சு காய் காய்ச்சி போச்சு.
அப்பெல்லாம் தூக்கணும், இப்ப தூக்க முடியாது. நீ ரொம்ப கவலைப்படாத.
அழுத்தா அழுத்தா அழுத்தி
அந்த ஆளு உடம்புக்கு அதைத்தான் தூக்க முடியும்.
ஏன்னு உன் முகம் இப்படி இருக்குது?
இந்த அண்ணே உன்னைய தூக்குனேன்.
நீ ஏன் அப்படி குரங்கு மாதிரி உட்காந்துருக்க?
மரியா உயிர் பிச்சை தர்றேன், ஓடிடுங்கடா. சாமி வந்திருக்காருதா.
எந்த சாமி?
பிள்ளையார், பிள்ளையாருக்கு சொந்தக்கார்
பிள்ளையாரா? கொழுக்கட்டை வச்சு கோயில்ல கொண்டு உட்கார வைய.
நாரத மகரிஷி வந்திருக்கார்.
ஓ, தெய்வலகவாசி, பிரம்மாவின் புத்திரர், கலைவாணின் மைந்தன் நம்மிடத்துக்கு வந்திருக்காரா?
ஆமாம் வந்திருக்கார்.
பார்த்தீர்களா?
பார்த்தோம், பேசினோம்.
பேசினீர்களா? வாழைப்பழம் கொடுத்தாரா? ஏன்
பஞ்சாமிரத்துக்கு லோடு ஏற்றி விட்டாரோ. எவ்வாறு நான் இங்கே
இல்ல, நான் வாழ்வதற்கு பலம் கொடுத்தாரா?
என் குளிர்காய
பெரிய என்ன என்ன
மண்டைய இதுல விட போறேன்.
காலு கையில் விட போகுது. அது மூஞ்சியை பார்த்தாலே எனக்கெல்லாம் கஞ்சி குடிக்கும் போது ஒமட்டுது தான்.
பொறாமண்ணே, அண்ணன் அழகா இருக்காருன்னு உனக்கு பொறாம.
தினமும் என் கூடயே வரேன் அவன்.
ம் சரி, அழைங்களை பார்ப்போம். ஏ என்ன கண்ணடிக்கிற?
சுண்டி இல்லடா சோன.
ஏய் உனக்கு நான் தங்கச்சி வேணும். முகரைய பாரு, கண்ணடிக்கிற.
கண்ணே அப்படித்தான், அது கண்ணே அப்படித்தான்.
கண்ணடிக்கிறாருன்னு.
அந்த
ஓ
அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் அப்படித்தான் விளக்க மாற்ற ஒரு பொம்பளை அடி வாங்கினேன். இவன் போய் ரூட்டு கேட்டிருக்கேன்.
ஐயோ, எப்படி?
எங்க புதுக்கோட்டை நாடகத்துக்கு வந்துட்டான்.
சரி
நம்ம வந்து சிவகங்கை ரோட்டை பிடிக்கணும்.
சரி, என்ன கேட்டார்?
போய் கேட்க சொன்னேன். இவன் போயிட்டு ஏங்க அப்படின்னு ஏன்டா கண்ணடிக்கிறான்னு விளக்கம். அதை பத்தியா தண்ணி பாம்பு உள்ள ஓதுவார்.
கண்டிப்பா மங்களும் போச்சுடா.
சாமி.
வருக வருக. வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்கும் வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவி.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்து வருகவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே.